நாம் பார்க்கும் உலகம் நம்மைத்தான் பிரதிபலிக்கிறது. உலகில் வாழும் ஒவ்வொருவரும் அவர்களுக்கான உலகை அவர்களே பிரத்யேகமாக தயாரித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை உணர்ந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். முகம் பார்க்கும் கண்ணாடி கண்டுபிடிக்கப்பட்ட காலம் அது. பெரிய நகரங்களில், அதுவும் பெரும் பணக்காரர்களின் வீட்டில் மட்டுமே முகம் பார்க்கும் கண்ணாடி பழக்கத்தில் இருந்தது. ஒரு செல்வந்தர் தன்னுடைய கண்ணாடியை கிராமத்திற்கு வந்திருந்த போது தவறவிட்டு விட்டார். அதை அவ்வழியே வந்த விவசாயி எடுத்து பார்க்கின்றார். அந்த விவசாயி முன்பின் கண்ணாடியை பார்த்ததே கிடையாது. எனவே கண்ணாடியில் தெரியும் அவரது முகம் அவரது முகம் என்று நினைக்காமல், தன் தந்தையின் முகம் போலவே இந்த உருவம் இருக்கிறதே, இது தன் தந்தையின் சித்திரம்தான் என்று பார்த்து அந்த கண்ணாடியை தன் வீட்டிற்கு எடுத்துச் சென்று யாருக்கும் தெரியாமல் தனது பெட்டிக்குள் வைத்து விடுகின்றார். தினசரி இரவு நேரம் எல்லோரும் தூங்கிய பின் தனது பெட்டியில் இருக்கும் அந்த கண்ணாடியை எடுத்து தன் தந்தையின் சித்திரத்தை பார்ப்பதாகவே பார்த்து பார்த்து ரசிப்பார். பிறகு உள்ளே வைத்து மூடிவிட்டு தூங்கிவிடுவார். ஒரு நாள் இரவு அவ்வாறு அந்த கண்ணாடியில் தன் முகத்தை தன் தந்தையின் முகம் என பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் பொழுது அதை அவருடைய மனைவி பார்த்து விட்டார். என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தற்செயலாக வந்து அந்த கண்ணாடியை வாங்கி பார்க்க, அந்த கண்ணாடியிலோ அவரது மனைவியின் முகம் மனைவிக்கு தெரிகிறது. ஆனால் அவருடைய மனைவியோ, இது வேறு யாரோ ஒரு பெண்ணினுடைய சித்திரமாக அல்லவா இருக்கிறது, நீ எந்த பெண்ணை பார்த்து கொண்டிருக்கிறாய் நான் இருக்கும் பொழுது என்று கோபத்தில் சண்டையிடுகிறார். சண்டை முற்றி போய் வழக்கு பஞ்சாயத்திற்கு செல்லுகிறது. பஞ்சாயத்து தலைவரிடம் அந்த கண்ணாடி ஒப்படைக்கப்படுகிறது. பஞ்சாயத்து தலைவரோ அந்த கண்ணாடியை வாங்கி, இதில் உங்கள் இருவரின் பேச்சு போல உங்கள் தந்தையின் முகமோ அல்லது இன்னொரு பெண்ணின் முகமோ தெரியவில்லை, இது என் தந்தையினுடைய தோற்றம், இது என் தந்தையினுடைய சித்திரம் உங்களுக்கு எப்படியோ வந்துவிட்டது, இதை நானே வைத்துக் கொள்கிறேன் என்று வழக்கை முடித்து விட்டார். அதாவது வழக்கை தள்ளுபடி செய்துவிட்டார். இது ஏதோ பழங்காலத்து கதையாக தோன்றினாலும் இன்றைய காலத்திலும் இதுதான் நடைபெறுகிறது. தன் முகத்தை தன் குணத்தை யாரோ ஒருத்தருடைய முகமாக குணமாக இன்றைக்கு மனிதர்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொருவரும் தனக்குள் இருக்கக்கூடிய பண்புகளை குணங்களை பிறருடைய தோற்றத்தில் ஏற்றி பார்க்கிறார்கள். ஒரு மனிதருடைய உள்ளத்தில் அன்பும் கருணையும் இருந்தால் அவருடைய பார்வையில் எல்லாமே அன்பும் கருணையுமாக தெரிகிறது. ஒருவருடைய உள்ளத்தில் பொறாமையும் வெறுப்பும் அகங்காரமும் இருந்தால் அவருடைய பார்வைக்கும் எல்லோருடைய உள்ளத்திலும் பொறாமையும் அகங்காரமும் வெறுப்பும் இருப்பதாகவே தெரிகிறது. இந்த உலகில் நம்மை பற்றி யாருக்கும் நம்மை விட தெளிவாக தெரியாது என்று இருக்கும்போது மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன பேசினால் என்ன? நான் யார் என்று எனக்கு தெரிந்துவிட்டால் பிறர் என்னை என்ன கூறினாலும் நான் அதனால் பாதிக்கப்பட மாட்டேன்.
Negativity, it can only affect you if you are on the same frequency, vibrate higher. உங்களுக்குள் எதிர்மறை உணர்வு இருந்தால்தான் மற்றவர்களினுடைய எதிர்மறை சொல் செயல் உங்களை பாதிக்கக்கூடும். ஆகவே நீங்கள் எதிர்மறை உணர்வற்றவர்களாக இருங்கள். நற்சிந்தனையை நல்லுணர்வுகளை சதா பரப்புபவர்களாக இருங்கள். பிறகு யாருடைய தவறான சிந்தனையும் தவறான அதிர்வலைகளும் உங்களை தீண்டக்கூட முடியாது. இந்த மனிதர்களுக்கு நினைத்தால் கோபம் வரும், நினைத்தால் அன்பு வரும், நினைத்தால் பாராட்டுவார்கள், நினைத்தால் திட்டுவார்கள். பாவம் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய சூழ்நிலை மேலும் கீழுமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுடைய மனநிலையும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் நம்மை உணர்ந்து நிலையாக இருக்கும் ஒரு இறைவனை சதா நினைப்பவர்களாக இருந்தால் நம்முடைய உள்ளமும் இறைத்தன்மையால் சதா நிறைந்து நிலையாக இருக்கும். பிறகு மற்றவர்களுடைய சொல்லால் செயலால் பாதிப்பு அடைய மாட்டோம். தன்னை உணராதவர்கள், இறைவனை சதா நினைவு செய்யாதவர்கள்தான் பிற மனிதர்களுடைய சொல்லால் செயலால் பாதிக்கப்பட்டு அனுதினமும் சுகம் துக்கம் என்கின்ற சக்கரத்தில் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறார்கள். சத்தியத்தை உணர்ந்தவர்கள், சத்தியமான இறைவனை புரிந்து கொண்டவர்கள் எப்பொழுதும் அன்பையும் அமைதியையும் உணர்ந்து சதா முழு உலகத்திற்கும் அந்த அன்பையும் அமைதியையும் பரப்பிக் கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களை ஒரு பொழுதும் துன்பம், துயரம், கவலை தீண்டுவதே இல்லை. வெளியே வெயில் எவ்வளவு அடித்தாலும் ஏசி அறையில் இருப்பவர்கள் குழு குழு என இருப்பது போலவே வெளி உலகம் கோபத்தால், கவலையால், டென்ஷனால், பொறாமையால், வெறுப்பால் எவ்வளவு கொதித்து கொண்டிருந்தாலும் சதா தன்னை உணர்ந்து இறைவனை நினைக்கத் தெரிந்தவர்கள் எப்பொழுதும் அன்பினாலும் அமைதியினாலும் சதா நிறைந்து ததும்புகிறார்கள். முழு உலகத்தையும் தனது அன்பினால் அமைதியினால் நிறைத்து குழு குழுவென ஆக்கிக் கொள்கிறார்கள்.